ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
இந்தியாவின் 44 நகரங்களில் நடந்து வரும் 1981 கட்டுமான பணிகளில் 5 லட்சத்திற்கும் மேலான வீடுகள் கட்டி முடிக்கப்படாமல் இருப்பதாக புள்ளியியல் விவர நிறுவனமான ப்ராப் ஈக்விட்டி அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் 2018இல் 4,65,555ஆக இருந்த கட்டி முடிக்கப்படாத வீடுகளின் எண்ணிக்கை 9% அதிகரித்து 5,08,202ஆக மாறியுள்ளதாகவும், 14 டயர் 1 நகரங்களில் தொடங்கப்பட்ட 1636 கட்டுமான பணிகளில் 4,31,946 வீடுகளும், 28 டயர் 2 நகரங்களில் தொடங்கப்பட்ட 345 கட்டுமான பணிகளில் 76,256 வீடுகளும் கட்டி முடிக்கப்படாமல் இருப்பதாக தகவல் அளித்துள்ளது. டயர் 1இல் அதிகபட்சமாக நொய்டாவில் 74,645 வீடுகளும், டயர் 2வில் ராஜஸ்தானின் பிவாதியில் 13,993 வீடுகளும் பதிவாகியுள்ளன. மொத்த எண்ணிக்கையில் நொய்டாவில் 17%மும், மும்பையின் தானேவில் 13%மும், குருகிராமில் 12%மும் கட்டி முடிக்கப்படாமல் உள்ளது. நாட்டிலேயே மும்பையில்தான் அதிகமாக 234 கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்படாமல் இருக்கின்றன. செயல்படுத்தும் திறன் இல்லாமை, பணப்புழக்க முறைகேடு, புதிய நிலம் வாங்குவதற்கு பழைய கடன்களை கட்டாமல் இருப்பது போன்ற காரணங்களால் இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதால் இதை சீர் செய்யவும் அனைவரும் வீடு வாங்க ஒத்துழைக்கும் வகையிலும் அரசாங்கம் புதிய முதலீடு திட்டத்தை தொடங்கியுள்ளது.